மனிதர்கள் பாவத்தை செய்கிறார்கள். ஏன் பாவத்தை செய்யலாம் இல்லையா? நமக்கும் ஒரு டவுட் இருக்கும் இல்லையோ? நம்ம டவுட்டை தான் அர்ஜுனன் கேட்கிறான். அர்ஜுனனுக்கு ஏற்படுகிற டவுட் தான் நமக்கும் ஏற்படுகிறது. இப்ப அர்ஜுனன் கேட்டான், அதகேன பிரயுக்தோயம் பாபம் சரதி பூருஷா. மனிதன் ஏன் பாவத்தை செய்கிறான்? அதுவும் எப்படியா? பலாதிப நியோஜிதா. யாரோ ஒருத்தன் அவனை பலம் கொண்டு நீ இந்த வேலையில ஈடுபட்டே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவன் அந்த வேலையில ஈடுபடுத்துகிறார் போல அவன் பாவத்தை செய்கிறானே, ஏன் அப்படி செய்கிறான் கேட்கிறான். பகவான் சொல்லுகிறார், காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவ மகாசனோ மகாபாபா வித்யேனமிஹ வைரிணம். மனிதர்களுக்கு மூன்று விதமான குணங்கள் இருக்கின்றன. சத்வகுணம், ரஜோகுணம், தாமச குணம்னு மூன்று விதமான குணங்கள் இருக்கின்றன. அதுல ரஜோகுணத்துல இருந்து உண்டாகக்கூடுவதுதான் காமம், குரோதம். காமம், குரோதம் இந்த ரெண்டும் என்ன ஆகிறதுன்னா, மனிதர்களுக்குள்ள இருக்கிற பொழுது அந்த மனிதர்கள் எப்படி நடை கடைபிடிக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த காமமும் குரோதமும் ஒரு பெரிய தீனி பண்டாரம். என்ன தீனி பண்டாரம்? இந்த ரெண்டு என்ன தீனி பண்டாரம்? தீனி பண்டாரம்னா என்ன? பெருந்தீனி, சாப்பிட்டுட்டே இருக்கும். எதை கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கும் இல்லையா? சாப்பிட்டுட்டே இருக்கும். அந்த காமமும் குரோதமும் மனிதனை என்ன பண்ணுகிறது? எதையோ சாப்பிட சொல்லுகிறது, எதையோ செய்ய சொல்லுகிறது. அப்படி எதையோ செய்ய சொல்லுவதனாலே எண்ணம் இல்லாவிட்டாலும் அவன் என்ன பண்ணுகிறான்? ஏதோ ஒரு வேலையை செய்கிறான். அந்த ஏதோ ஒரு வேலை எப்படியாக இருக்கிறது? பாவகர்மாவாக இருக்கிறது. அதனால மனிதர்கள் பாவத்தை செய்கிறார்கள். அதனால பாவத்தை செய்யக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? தஸ்மாத் த்வம் இந்திரியான் யாதோ நியம்ய பரதர்ஷப பாப்மானம் பிரஜகித்யேனம் ஞான விஞ்ஞான நாசனம். பா அர்ஜுனா, நீ புலன்களை வசப்படுத்தி ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் அழிக்கின்ற இந்த பெரும் பாவியான காமத்தை நிச்சயமாக ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதனால பாபத்தை உண்டு பண்ணுகிறது எது என்று சொன்னா, இந்த பாவ பெருந்தீனிக்காரனாய் இருக்கக்கூடிய காமமும் குரோதமும். இந்த காமமும் குரோதமும் எதனாலே ஏற்படுகிறது என்று சொன்னால் ரஜோகுணத்தினாலே ஏற்படுகின்றது. ஆகையினாலே இதை நீ அறிந்து கொண்டு இதை நீ அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் இல்லையா? இப்ப நமக்கு தெரிஞ்சிருச்சு.
எது நமக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது? அஞ்சு வருஷம் நமக்கு என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. நம்ம இந்து தர்மத்துக்கு ஏதாவது பயன் இருக்கா? ஒண்ணுமே இல்லை. நம்ம கோயிலை உடைக்கிறோம், பூஜையை செய்ய விட மாட்டேங்கிறோம், வழிபாடு நடத்த விட மாட்டேங்கிறோம், விளக்கு ஏத்த விட மாட்டேங்கிறோம். தெரியுது. அப்ப நாம என்ன பண்ணணும்? அழிச்சிடணும், ஒழிச்சிடணும். இன்னொரு தடவை தலையெடுக்கவே கூடாது. எதை? பாவத்தை. பாவத்துக்கு காரணமானது அஞ்சு வருஷம் இருந்தது போதும், இன்னொரு தடவை அது வரவே கூடாது. அப்படி நாம முடிவெடுக்கணும். சொல்ற புரியுதுங்களா? அம்பா தூங்கிட்டாரு, புரியுதா என்ன? அதனால இந்த ரஜோகுணத்தினாலே ஏற்படக்கூடிய காம குரோதங்களை ஒழிக்க வேண்டும். இதுதான் பாவத்தை செய்ய தூண்டுகிறது. ஆகையினாலே பாவத்தை செய்ய தூண்டுபவற்றை கட்டாயமாக அழிக்க வேண்டும், கட்டாயமாக ஒழிக்க வேண்டும். இன்னொரு தடவை தலையெடுக்காதபடி முடிச்சுடணும்னு சொல்லி பகவான் சொல்லுகிறார். ஏவம் புத்தேஹே பரம் புத்வா சம்ஸ்தப்யாத்மனாத்மனா ஜகி சத்ரும் மகாபாவோ காமரூபம் துராசகத் அப்படின்னு சொல்லி, பா நீண்ட புஜங்களை உடைய அர்ஜுனா, இப்படியாக புத்தியை காட்டிலும் ஆத்மா மிகவும் மேலானவன், நுண்ணியவன், பலம் உள்ளவன் என்று அறிந்து புத்தியினாலே மனதை வசப்படுத்தி காமம் என்ற வெற்றி கொள்ள முடியாத சத்ருவை அழித்து விடு அப்படின்னு சொல்லி பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுவதாக இந்த கர்மயோகம் அப்படிங்கிறதான இந்த மூன்றாவது அத்தியாயத்துல மிக விசேஷமாக அர்ஜுனனுடைய டவுட் அப்பப்போ கிளியர் பண்ணி எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, இந்த உலகத்தினுடைய சக்கரம் எப்படி சுற்றி கொண்டிருக்கிறது, படைப்பு சக்கரம் எப்படி சுற்றி கொண்டிருக்கிறது, இந்த படைப்பு சக்கரத்தில் மழை பெய்வதற்கு காரணமாக யஜ்ஞங்கள் இருக்கின்றன, மழை பொழிவதனாலே உணவு உண்டாகிறது, தானிய உற்பத்தி ஆகிறது, அந்த தானிய உற்பத்தியினாலே மனிதர்கள் ஜீவராசிகள் வாழ்கிறார்கள். இந்த படைப்பு சக்கரத்தை எந்த இடத்திலேயும் யாரும் தடை செய்து விடக்கூடாது. இப்படியெல்லாம் ரொம்ப விசேஷமாக உலகத்தவர்கள் அனைவருமே அறிந்து கொள்ளும்படியாக பகவான் இந்த மூன்றாவது அத்தியாயமாகிய கர்மயோகத்துல சொல்லுகிறார். அர்ஜுனனுடைய பெரிய டவுட், ஏன் மனுஷன் பாவம் பண்றான்னு கேட்ட அந்த பாவத்துக்கு காரணமான ரஜோகுணம், இந்த ரஜோகுணத்திலே இருந்து உண்டாகக்கூடியதாகிய காமக்ரோதங்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி.
ரொம்ப அழகாக எடுத்து காட்டுகிறதாக இந்த மூன்றாவது அத்தியாயம் அமைந்திருக்கிறது. அங்கங்கே தொட்டு தொட்டு பார்க்குறோம். என்ன பண்ணுறோம்? தொட்டு தொட்டு.